வணக்கம் அன்பு மாணவர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கின்ற பாடப்பகுதி வினைச்சம் இலக்கணம். அதில் பா இயற்ற பழகலாம். பான்னா என்ன? பாட்டு, செய்யுள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ பாட்டு இயற்றுவதற்கு, செய்யுள் இயற்றுவதற்கு எப்படி பழகணும், அதை பற்றிய ஒரு பாடப்பகுதி தான் இந்த பாடப்பகுதி. இதில் பானாலும் நமக்கு தெரியும், நாலு வகைப்பா, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பான்னு படிச்சிருக்கோம். அந்த செய்யுள் அல்லது பாட்டு இந்த நாலு வகை பாக்களுள் ஏதேனும் ஒன்று பெற்று வரும். அதுதான் யாப்பருங்கலக்காரிகை கூறுகிறது. அதை பற்றி தான் இந்த நம்முடைய பாடப்பகுதியை இப்போ பார்ப்போம். தமிழ்மொழி கவிதை வளம் உடையது. காலத்திற்கு ஏற்ப யாப்பிலக்கணமும் வளர்ச்சி பெறுகிறது. யாப்புன்னா செய்யுள் இயற்றுவதற்குரிய இலக்கணம். போட்டி போட்டுக்கொண்டு புது கவிதைகள் பெருகினாலும் மரபு கவிதைகளும் மிகுதியாக எழுதப்படுகின்றன. போட்டி போட்டுக்கொண்டு இன்றைக்கி பழைய கவிதைகள், புது கவிதைகள், மரபு கவிதைகள் என பல வந்தாலும் இதில் புது கவிதைகளை பொறுத்த வரைக்கும் புது கவிதைகள்லாம் தெரியும், கல்லாதவர்களும் எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடியது, கல்லாதவர்களும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியது. ஆனால் மரபு கவிதையை பொறுத்த வரைக்கும் கற்றவர்களால் மட்டுமே உணரக்கூடியது. இப்போ இன்றைக்கி போட்டி போட்டுக்கொண்டு புது கவிதையும் இல்லாமல் மரபு கவிதைகளையும் எழுதுவதற்கு மிகுதியான போட்டிகள் மிகுந்திருக்கின்றன அப்படின்னு பார்க்கலாம். சங்கம் மருவிய காலத்திலிருந்து வெண்பா இலக்கியங்கள் பெருகத் தொடங்கின. எப்போ இந்த வெண்பா இலக்கியம் பெருகத் தொடங்குச்சு? சங்கம் மருவிய காலம், சங்க காலம், சங்கம் மருவிய காலத்திலிருந்து வெண்பா இலக்கியங்கள் பெருகத் தொடங்கியது எப்போன்னு பார்த்தோம், சங்கம் மருவிய காலத்திலிருந்து. நீதி இலக்கியங்கள் வெண்பா வடிவத்திலேயே பெரும்பாலும் தோன்றின. நீதி இலக்கியம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த நீதி இலக்கியங்கள், நீதினா அறத்தை கூறக்கூடிய இலக்கியங்கள். அறங்கள் மனிதன் மனத்தில் நின்று நிலைக்க வேண்டியவை. அறங்களை வெண்பாவில் தந்தால் மறந்து விடாமல் நினைவில் வைக்க ஏதுவாக இருக்கும். அப்போ அறங்களை எதில் தான் சொல்லணும்? வெண்பாவில் தான் சொல்லணும். ஏன் வெண்பாவில் சொல்லணும் அப்படின்னா அதுதான் மறக்காமல் நிலைத்து நிற்கிறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் அறம் வலியுறுத்தப்பட்ட சங்கம் மருவிய காலத்தில் வெண்பா யாப்பு செல்வாக்கு பெற்றது. அப்போ சங்கம் மருவிய காலத்தில் வெண்பா யாப்பு தான் மிகுதியான செல்வாக்கை பெற்றது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். சொல்லுதலை செப்பல் அடிப்படையாக கொண்டு தோன்றியது வெண்பாவாகும். சொல்கிறதையே செப்புதல். நம்ம பேருந்து அப்போ ஒருத்தர்கிட்ட போய் ஐயா இந்த ஊருக்கு செல்லும் வழிகளை செப்புவாயாக அப்படின்னா நமக்கு செப்புதல்னா என்னன்னு தெரியாது. ஆனால் சொல்லுதல் அப்படிங்கிறது தான் பொருளை குறிக்கும். ஆக அந்த சொல்லுதலை அடிப்படையாக கொண்டு தோன்றியது வெண்பா. எதை சொல்றது அடிப்படையாக கொண்டது தான் வெண்பா. ஆகவே இது செப்பலோசை உடையதாயிற்று. வெண்பானா என்ன ஓசை ஞாபகம் வரணும்? செப்பலோசை. என்ன ஓசை? செப்பலோசை அப்படிங்கிறத நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். அடுத்தது பார்த்துருக்கோம், வெண்பா செப்பலோசை உடையது அப்படின்னு படிச்சிருக்கோம். இத்தகைய சிறப்புகள் கொண்ட வெண்பாக்களை செப்பமாக எழுதுவதால் கருத்தை வெளிப்படுத்தும் ஆற்றலை பெற முடியும். கருத்தை வெளிப்படுத்தக்கூடியது வெண்பா தான். இப்பகுதி வெண்பாவுக்குரிய இலக்கணங்களை கூறி மாணவர்கள் எளிமையாக பாடல்கள் எழுதுவதற்குரிய பயிற்சிகளையும் தருகிறது. இப்போ வெண்பான்னா என்ன? வெண்பா எதற்கெல்லாம் பயன்படுது? செப்புவதற்கு பயன்படுகிறது. செப்புதல் என்ன? சொல்லுதல். இப்போ வெண்பாவுக்குரிய ஓசை செப்பலோசை. வெண்பாவுக்குரிய ஓசை செப்பலோசை. இதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. செப்புதலை அடிப்படையாக கொண்டது வெண்பா. இந்த வெண்பாவுக்குரிய ஓசை செப்பலோசை அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அறங்கள் வந்து பெரும்பாலும் எதில் தான் சொல்லப்பட்டது? வெண்பாவில் சொல்லப்பட்டது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். வெண்பா எழுதும் முறை. வெண்பா எழுதும் முறை. வெண்பா எழுதுவதற்கென பொதுவான சில இலக்கணங்கள் உண்டு. செய்யுள் எழுத அடிப்படையாக விளங்கும் விதிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனைய பாக்களை விட வரையறுத்த இலக்கண கட்டுக்கோப்பு உடையது வெண்பா. மற்ற பாக்கள் ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பாவை விட வரையறுத்த கட்டுக்கோப்புடையது வெண்பா. இதனால் வெண்பாவை வன்பா என்பார்கள். வெண்பாவுக்கு இன்னொரு பெயர் என்ன? வன்பா. வெண்பாவின் இன்னொரு பெயர் என்ன? வன்பா. நல்லா குறிச்சுக்கோங்க. வெண்பாவின் மற்றொரு பெயர் வன்பா என்பார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வெண்பாவை இலக்கண கட்டுப்பாடு குலையாமல் இயற்ற வேண்டும். வெண்பாவை இலக்கண கட்டுப்பாடு குலையாமல் இயற்ற வேண்டும். ஏன்னா வெண்பாவை பொறுத்த வரைக்கும் வெண்டலையால் அமைய வேண்டும் என்பது இன்றியமையாத விதி. ஆனால் வெண்பாவிற்கு தலையே வெண்டலை, வெண்பா வெண்டலை, வெண்பாவுக்குரிய ஓசை செப்பலோசை. இதனால ஞாபகம் வச்சுக்கணும். வெண்பாவுக்குரிய தலை வெண்டலை. அப்போ இத்தனை இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை என ரெண்டு வகைப்படும். தலை இயற்சீர் வெண்டலை இன்னும் பார்த்துருக்கோம். வெண்பாவுக்குரிய தலை வெண்டலை, அது ரெண்டு வகைப்படும். ஒன்று இயற்சீர் வெண்டலை, இன்னொன்று வெண்சீர் வெண்டலை அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். தலைத்தல் என்பதற்கு கட்டுதல் என்பது பொருள், பிணித்தல் என்று பொருள். ரெண்டு கட்டுதல் பிணித்தல் அப்படின்னு சொல்லலாம். நண்பர்கள் கைகோத்தபடி நடப்பதைப் போல சீர்கள் வெண் தலையால் கட்டுக்குலையாதபடி ஆக்கப்படுவது வெண்பா. இப்போ நண்பர் ரெண்டு பேரும் கை கோத்து போனாலும் என்ன பண்ணுவான்? ஒருத்தன் ஒருத்தன் கையை விட்டு விட மாட்டாங்க. அதுபோல் இந்த கட்டுக்கோப்பாக கொண்டு போகிறது தான் வெண்தலை அப்படின்னு சொல்கிறாங்க சீர்களை.
கட்டு குலையாதபடி யாக்கப்படுவது வெண்பா. மாமுன் நிறை விலமுன் நேர் காய்முன் நேர் என்பதே வெண்பா குழுக்கான எளிய தலை இலக்கணம். மா முன்னா தேமா, தேமா வந்து நின்று அது விளக்கம் பின்னாடி பார்ப்போம். அப்போ இயற்சீர் வெண்டல்னா என்ன? மாமுன் நேர் விளமுன் நிறை. மாமுன் நேர், சாரி மன்னிக்கணும், மாமுன் நிறை விளமுன் நேர், மாமுன் நிறை விளமுன் நேர், இது ரெண்டும் வந்து இயற்சீர் வெண்டலை. காய்முன் நேர் வந்தால் வெண்சீர் வெண்டலை. மாமுன் நிறை விளமுன் நேர், மாமுன் நிறை விளமுன் நேர், ரெண்டும் வந்தால் இயற்சீர் வெண்டலை. காய்முன் நேர் வந்தால் வெண்சீர் வெண்டலை. மா விளம் என்னும் இரண்டு ஈரசை சீர்கள், காய் மூவசை சீர். இப்போ முதல் ரெண்டு இயற்சீர் வெண்டலையில் வரக்கூடிய மாமுன் நிறை விளமுன் நேர் ரெண்டுமே ஈரசை சீர். காய் முன் நேருங்கிறது மூவசை சீர், அது வெண்சீர் வெண்டலை. இப்போ மாங்கிறது எதை குறிக்க முடியும்னா தேமா புளிமா, நே நே தேமா நெறி நேர் புளிமா அப்படின்னு பார்க்குறோம்னா அதே மாதிரி நே தேமா புளிமா. விலம் அப்படின்னா கருவிலம் கூவிலம், கருவிலம் கூவிலம், நே நே தேமா நெறி நேர் புளிமா, நே நிறை கூவிலம், நெறி நிறை கருவிலம் அப்படின்னு பார்த்துருக்கோம். அதுதான் நிறை நிறை கூவிலம், நே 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 நே. இந்த விலங்கிறது கருவிலம் கூவிலத்தை குறிக்கிறது. காய்ங்கிறது தேமாங்காய் புளிமாங்காய், காய்ங்கிறது தேமாங்காய் புளிமாங்காய் கூவிலங்காய் கருவிலங்காய் அப்படிங்கிறத குறிக்குது. இப்போ முதற்சீர் மாச்சீர் என்றால் வருசீரின் முதல் அசை நிறையாக இருக்க வேண்டும். இந்த பின்னாடி ஒரு எடுத்துக்காட்டு இருக்குது. இந்த எடுத்துக்காட்டில் நான் அதை அப்படி சொல்கிறேன், பார்க்கலாம். அப்போ முதற்சீர் மாச்சீர் என்றால் முதல் அசை மாச்சீர், முதல் அசையில் வரக்கூடிய சீர். அந்த மாச்சீர் என்றால் வரும் சீர் முதல் அசை நிறையாக இருக்கும். அப்போ மாமுன் நிறை வந்தால் என்ன பார்த்தோம்? இயற்சீர் நிலை. இப்போ முதற்சீர் விளச்சீர் என்றால் அல்லது காய்ச்சீர் என்றால் விளச்சீர் அல்லது காய்ச்சீர், வரும் சீர் முதல் அசை நேராக இருக்க வேண்டும். அப்போ வரும் சீரின் முதல் அசையை மட்டுமே கவனத்தில், வரும் சீரில் முதல் அசை ரெண்டு அசை இருக்கும், ரெண்டு அசையில் நம்ம முதல் அசையை மட்டும் கணக்கில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈற்றுச்சீர் நாள் மலர் காசு பிறப்பு என்னும் வாய்ப்பாடுகள் ஒன்றில் முடிய வேண்டும். நாள் மலர் என்பவை ஓரசை சீர்கள், நாள் மலர்ங்கிறது ஓரசை சீர்கள். காசு பிறப்பு என்பவை குற்றியலுகர ஓசையோடு முடியும் சீர்கள். இப்போ கூறு அப்படின்னு முடிஞ்சிச்சு வச்சுக்க, அது வந்து குற்றியல் நம்ம தெரியல, காசு பிறப்புன்னு எழுதிடலாம், கண்ணை மூடி எழுதிடலாம். அப்போ முடியும். அது மாதிரி ஈற்றுச்சீர்கள், ஈற்று அயற்சீர் மாச்சீர் என்றால் மலர். ஈற்று அயற்சீர், ஈற்று அயற்சீர்னா கடைசி சீருக்கு முந்தின சீர். மாச்சீர் என்றால் கடைசி சீருக்கு முந்தின சீர் மாச்சீர் என்றால் மலர் அல்லது பிறப்பு என வரும். விளச்சீர் காய்ச்சீர் எனில் நாள் அல்லது காசு என்னும் வாய்ப்பாடு கொண்டு முடியும். இப்போ முதற்சீர் நின்ற அல்லது நின்ற சீர், அதை நிலைமொழி வருமொழி என்று படிச்சிருப்போம். அதான் முதற்சீர் நின்ற சீர். முதற்சீரில் மான்னு முடிஞ்சால் வரும் சீர் எப்படி முடியும்? புளிமா, கருவிளம், புளிமாங்காய், கருவிளங்காய், மலர், பிறப்பு என முடியும். அடுத்தது விளம் என முடிந்தால் வரும் சீர் எப்படி இருக்கும்? தேமா, கோவிலம், தேமாங்காய், கோவிலங்காய், நாள், காசு. காய் என, அதாவது விளம்னு முடிக்கலாம் அல்லது காயின்னு முடிஞ்சால் தேமா, கோவிலம், தேமாங்காய், கோவிலங்காய். இப்போ பார்க்குறோம், நிறைமொழி மாந்தர் பெருமை நிலைத்து மறைமொழியை காட்டி விடும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுக்கான தலையமைப்பை பார்க்குறோம். அதாவது வெண்டலை. இப்போ முதல் நிறைமொழி அப்படி நீ ரை, நீ ரை, அதை பாருங்க, அது ரெண்டும் நிறை அப்படின்னு வரும். ஏன் நே நே அது என்ன இருக்குது? ஈரசை வந்துருக்கு. ஈரசை வந்தால் நிறை. அப்போ அடுத்தது மொழி, மொழி, அது ரெண்டு அசை, ரெண்டு சொல், ரெண்டு எழுத்து வந்திருக்கு. அது ஒரு அசை தான். நிறை ஒரு அசை, மொழி ஒரு நிறை மொழி, நிறை அது பார்த்துருக்கோம். குரலினை தனித்து குரலினை ஒற்றெடுத்து அப்படின்னு பார்த்துருக்கோம். அப்போ இது ரெண்டு ரெண்டு எழுத்து வந்திருக்கு, அதனால நிறை. அப்போ இது ரெண்டையும் சேர்க்கிறோம். நிறைமொழிங்கிறத ரெண்டையும் சேர்த்தோம்னா கருவிளம். அப்போ எதில் முடியுது? விளம்னு முடியுது. வரும் சீர் அடுத்த பாரு மாந்தர். வரும் சீர் அடுத்த சொல்ல பார்க்குறோம். அடுத்த சீரில் மாந்தர், மா நெடில், இந்து ஒற்று. அப்போ மா ஓ நேர், நேர் மா நேர், இந்து நீக்கிடுறோம் நேர். அப்போ நின்ற சீரில் வந்து நிறை நிறைங்கிறது கருவிளம், விளம்னு என முடியுது. வரும் சீரில் என்ன இருக்குது? நேர். அப்போ விளமும் நேர் வந்திருக்கு. இப்போ அதுக்கு அடுத்த ரெண்டு சீரை பார்ப்போம். அதுக்கு அடுத்தது மாந்தர் பெருமை. அது நின்ற சீர் வந்து மாந்தர், வரும் சீர் வந்து பெருமை. நின்ற சீர் எப்படி இருக்குது? மா நேர், தர் நேர். அப்போ நேர் நேர் என்ன வருது? தேமான்னு வருது. அப்போ வரும் சீரின் முதல் சீரை பாரு, பே ரு மை, பெரு மை, பெரு அப்படிங்கிறது நிறை. அப்போ அந்த மாமுன் நிறை. அப்போ வெண்டல் என்ன வருது? வெண்டலே வருது, மாமுன் நிறை அப்படின்னு வந்துடுது. அடுத்து ரெண்டு சீர் பெருமை நிலைத்து அப்படிங்கிறத ரெண்டையும் எடுத்துக்கிறோம். பெருமைங்கிறது நின்ற சீர், நிலத்துங்கிறது வரும் சீர். இந்த நின்ற சீரில் பெருமை, பெருமை, நிறை நேர். நிறை நேர் என்ன? புளிமா. நிறை நேர் புளிமா. வரும் சீரை பாரு, நிலத்து, நீல இத்து, நிலத்து, நீல இத், நிலத் அப்படிங்கிறது தூ தனியாக வரும். நில, அப்போ இத்துக்கு மதிப்பு கிடையாது. நில ரெண்டு எழுத்து, ரெண்டு எழுத்து வந்தால் நிறை. நிறை வந்தால் என்ன வரும்? அடுத்த பாரு, தூ நேர் ஓர் எழுத்து. அப்போ நிலத்துங்கிறது நிறை நேர் என்ன வரும்? புளிமா. நிறை நேர் புளிமா.
வரும் சீர் பாரு, நிலைத்து மறைமொழி. நிலத்துங்கிறது நின்ற சீர், மறைமொழிங்கிறது வரும் சீர். இப்போ நிலைமொழியில் என்ன இருக்குது? புளிமா இருக்குது. வரும் சீரை பார்க்குறோம், மறை நிறை மொழி நிறை. அப்போ நிறை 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 என்ன வரும்? கருவிளம். அப்போ புளிமா நிறை, புளிமாவுக்கு முன்னாடி நிறை அப்படின்னு வரும். மாமுன் நிறை, மாமுன் நிறை அல்லது பாரு, விளமுன் நீர், மாமுன் நிறை, மாமுன். அது மான்னா தேமா புளிமா, மாமுன் தேமாவுக்கு முன்னாடி நிறை, புளிமாவுக்கு முன்னாடி நிறை, கருவிளத்துக்கு முன்னாடி நேர், அடுத்தது கருவிளத்துக்கு பிறகு நேர். அடுத்தது பார்த்தீங்கன்னா மழை காட்டி மறைமொழி நிறை நிறை வருமொழி காட்டி காயிட் இட்டுக்கு அப்புறம் டீ. இப்போ நேர் நேர் நேரு நேர், காட்டு கூட்டல் டீ, காட்டு நேர் டீ நேர். அப்போ நேர் நேர் என்ன வரும்? தேமா. இப்போ மறைமொழியில் நிறை நிறை கருவிளம், கருவிளத்துக்கு முன்னாடி நேர், விளமுன் நேர் அப்படின்னு வருது. மாமுன் நிறை விளமுன் நேர், மாமுன் நிறை விளமுன் நேர் அப்படின்னு வந்துச்சுன்னா வெண்சீர் வெண்டலை, இந்த வெண்டலைன்னு பேர். இயற்சீர் வெண்டலை, இயற்சீர் வெண்டலை மாமுன். அடுத்தது பாரு, தேமா தேமா தே மா. அப்போ நேர் நேர் தே மாமுன் மலர்னு முடியுது. இந்த காட்டி விடும் மலர்னு முடியுது. இப்போ நிறை வருது. அப்போ நேருக்கு தேமாவுக்கு முன்னாடி மாமுன், மாவுக்கு முன்னாடி என்ன வருது? மாமுன் நிறை விளமுன் நேர் வந்தா, மாமுன் நிறை விளமுன் நேர் வந்தா இயற்சீர் வெண்டலை அப்படிங்கிறது தெரியலாம். இப்போ மாமுன் நிறையும் விளமுன் நேர் வந்தால் இயற்சீர் வெண்டலை, காய்முன் நேர் வந்தால் வெண்சீர் வெண்டலை அப்படிங்கிறத இந்த பாடலில் தெரிஞ்சுக்கலாம். மிக்க நன்றி மாணவர்களே. இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் தொடர்பில் கேட்கலாம், இல்லை அடுத்த பாடப்பகுதி நடத்தும்போது கொஞ்சம் தெளிவாக தெரியும். அடுத்தது வெண்பாவிற்குரிய இலக்கணங்களையும் வெண்பாவின் வகைகளையும் நாம் பார்க்கலாம். அந்த வெண்பாவில் வரக்கூடிய பா இலக்கணம் எப்படி பொருந்துறது அப்படிங்கிறது அடுத்த பகுதியில் நாம் காண்போம். மிக்க நன்றி மாணவர்களே. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் இந்த தொலைபேசி எண்ணிலும் அல்லது மின்னஞ்சலிலும் தொடர்பு கொள்ளலாம். மிக்க நன்றி.